அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைய பதிவு 9 நாளில் எப்படியாப்பட்ட துன்பங்கள் இருந்தாலும் நீங்குவதற்காக செய்கிற தாந்திரிக பிரயோக முறை. இது ரொம்ப எளிமையான முறை, செலவு கிடையாது. நான் எப்பயுமே செலவு இல்லாத பரிகார முறை மட்டும்தான் கொடுப்பேன். செலவு பெருசாக செலவு பண்ணக்கூடாது, பொருள் செலவு பண்ணாத அளவுக்கு தான் நான் பரிகாரமே கொடுப்பேன். வெறும் முட்டை மட்டும்தான். 9 நாள் 9 முட்டை, தினம் ஒரு முட்டை தான் வாங்கி இந்த பரிகாரம் செய்யணும். எப்படியாப்பட்ட துன்பமாக இருந்தாலும் சரி, 9 நாளில் அதுக்கான தீர்வு கிடைச்சே தீரும். நான் சொல்கிறத முழு மனதோட நம்பிக்கையோட இதை செய்யணும். நம்பிக்கை தான் உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போகும், ஜெயிக்க வைக்கும். சும்மா இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டோம், சும்மா எல்லாம் சொல்கிறாங்க, வீடியோ போடுறாங்க, வீடியோ பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. இதை வந்து முழு மனதோட நம்பிக்கையோட செய்யுங்க. நான் ஜெயிக்கிறதுக்கு மட்டும்தான் வழி சொல்லுவேன். என்னோடய அனுபவத்தை தான் உங்களுக்கு நான் பதிவாக கொடுக்குறேன். ஒவ்வொரு பதிவும் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் 300 வீடியோ நெருக்கி போட்டிருக்கேன். 300 வீடியோ கொடுத்துருக்கேன். 300 வீடியோவிலையும் செலவு இருக்காது, பெரிய பொருள் செலவு இருக்காது. என்னைய மாதிரி ஆள்கிட்ட பணம் கொடுக்குற அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. பெருசாக பொருள் செலவெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதெல்லாம் நான் பண்ணி பார்த்துருக்கிறது. நான் பண்ணி பார்த்துருக்கேன். ஒரு 100 பேர்த்துக்காக கொடுத்துருப்பேன். கொடுத்து அவங்கள சக்ஸஸ் ஆகி அவங்கள்ட்ட வர ஃபீட்பேக்கை வச்சு தான் நான் பொதுவான யூடியூப் வீடியோவில் கொடுக்குறேன். ஏன்னா நம்மளை வந்து யாரும் நாளைக்கு ஒரு குத்தம் குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த பதிவு நீங்கள் செய்ய வேண்டியது. சரிங்களா? இது வந்து 9 நாளில் எப்படியாப்பட்ட துன்பத்தையும் நீக்கும். இதுதான் தலைப்பு. இதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. இந்த மந்திரத்தை வந்து 9 முறை சொல்லி தான் இந்த முட்டை பரிகாரம் பண்ணணும். சரிங்களா? இதுக்கு வேறு எந்திரம் கிடையாது, பூஜை கிடையாது, எதுவும் கிடையாது. தேய்பிறை ஆரம்பிக்கிற நாளில் தேய்பிறையிலேருந்து இந்த 9 நாள் கண்டினியூவாக இதை பண்ணுங்கள். தேய்பிறை ஆரம்பிக்கணும், வளர்பிறையில் செய்யக்கூடாது, தேய்பிறையில் செய்யணும். சரிங்களா? நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு நாட்டுக்கோழி முட்டை எடுத்துங்க. மொதல் நாள் ஒரு நாட்டுக்கோழி முட்டை, ஒரு வாழை இலை. வாழை இலையில் வந்து தொன்னை செய்யணும். தொன்னைங்கிறது கப்பு மாதிரி செய்வாங்கள்ல, அது மாதிரி வாழை இலையில் நம்ம ஒரு தொன்னை செய்யணும். இவ்வளோதான். சரிங்களா? வாழை இலையில் இந்த முட்டையை எடுத்து தலையிலேருந்து கால் வரைக்கும் 9 முறை இறக்கணும். மேலேருந்து கீழே உடம்புல எல்லா இடமும் படுற மாதிரி, முன்னாடி பின்னாடி படுற மாதிரி கீழே இறக்கிட்டு ஆன்டி கிளாக் வயசில் 9 முறை தலையை சுற்றிட்டு 9 முறை அந்த முட்டையில் துப்பிட்டு துப் துப் துன்னு 9 முறை துப்பிட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியே அந்த வாழை இலையை வந்து தொன்னையாக செஞ்சு, தொன்னைங்கிறது கிண்ணம் மாதிரி செஞ்சு இந்த முட்டையை உடைச்சி அதில் ஊற்றணும். ஊற்றி காகத்துக்கு வைக்கணும். இந்த காகம் எடுத்துருச்சுன்னா உங்களோட துன்பங்கள் அத்தனை நீங்கிரும். இது அனுபவம். செஞ்சு பார்த்து எனக்கு பலன் சொல்லுங்கள். இதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. இந்த மந்திரம் வந்து கட்டாயம் சொல்லணும். 9 முறை இந்த மந்திரத்தை சொல்லணும். மந்திரம் வந்து ஹரி ஓம் ஹரி ஓம் பச்சிராஜா உச்சத்தில் உள்ள வினைகள் அனைத்தும் பிச்சத்தில் போக பச்சியில் வந்தருள்வாய் பச்சை பரா. இதுதான் மந்திரம். சரிங்களா? இந்த மந்திரம் வந்து முழுசாக உங்களுக்கு புரியலை அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வருது பாருங்கள். இது என்னுடைய ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் இதுதான். இந்த நம்பருக்கு வந்து மந்திரம் கேளுங்க. இந்த மந்திரத்தை உங்களுக்கு நான் டைப் பண்ணி அனுப்புகிறேன். இந்த மந்திரத்தை 9 முறை சொல்லணும். அந்த முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அந்த முட்டை தொன்னையை பக்கத்தில் வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி ஹரி பகவானை நினச்சி மனதார பிரார்த்தனை பண்ணி, பச்சிராஜாவை நினச்சி மனதார பிரார்த்தனை பண்ணி முட்டையை வச்சுருங்க. அந்த தொன்னையை அதை வந்து காகம் எடுக்கும். எடுத்துருச்சுன்னா இது மாதிரி தொடர்ந்து 9 நாள் செய்யுங்க. தினமும் காகம் எடுக்கணும். எடுத்துருச்சுன்னா உங்களோட அத்தனை துன்பங்களும் நீங்கும். நண்பர்களே, எனக்கு வந்து நீங்கள் பண்ணுற சப்போர்ட், என் வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் நீங்கள் எனக்காக செய்ய போகிற ஒரே விஷயம். எனக்காக நீங்கள் வர பொருள் உதவியோ பண உதவியோ தட்சணையோ எதுவும் கிடையாது. நான் கேட்கல. சரிங்களா? எனக்கு தேவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும். இது செஞ்சால் போதும். உங்களோட கருத்துக்களை என்னோடய வாட்ஸ்அப் ஐடியில் தெரிவித்தாலும் சரி, என்னோடய ஃபேஸ்புக் யூடியூப்லேயே சொன்னாலும் சரி, உங்கள் கருத்துக்களை எனக்கு வந்து ஃபீட்பேக்காக கொடுங்க. நீங்கள் எனக்கு அன்பு ஆதரவும் கொடுக்க நான் இன்னும் சிறப்பான வீடியோவில் இன்னும் நிறையா இருக்குது, 2000 முறைக்கு மேலே இருக்குது. தினம் ஒரு வீடியோவாக நான் கொடுப்பேன். நன்றி நண்பர்களே. மீண்டும் வேறு ஒரு பதிவில் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.